அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். இன்றைக்கு கவி ஞாயிறு தாராபாரதி ஐயாவுடைய மாபெரும் எழுச்சி கவிஞர், அமெரிக்காவிலே ஒரு வால்ட் விட்மனை போல தமிழகத்தினுடைய வால்ட் விட்மன் யார் என்றால் நம்முடைய தாராபாரதி ஐயாவை தான் சொல்ல முடியும். அப்படி ஒரு எழுச்சி கொப்பளிக்கக்கூடிய வைர வரிகளை தமிழ் கவிதை உலகிற்கு வழங்கிய பெரிய பெரும் மாபெரும் கவிஞர் தான் நம்முடைய தாராபாரதி அவர்கள். இந்த தாராபாரதி கவிஞர் பெயரில் வழங்கப்படுகிற விருதினை நான் பெறுவதற்கு உள்ளபடியே பெருமைப்படுகிறேன். இன்னும் தகுதிகள் வளர்க்கப்பட வேண்டும் என்றாலும் ஒரு மாபெரும் கவிஞன் பெயரால், எப்படி மகாகவி தாகூருடைய பெயரால் ஒரு விருது கொடுத்தால் அது எப்படி பெருமையாக இருக்குமோ அதை போல பெருமையாக நான் இந்த தாராபாரதி ஐயாவுடைய விருதினை பெறுவதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மேடையை பார்க்கிறேன். இங்கே முத்தும் பொன்னும் வெள்ளியும் கொஞ்சி விளையாடுகின்றன. ஏனென்றால் முத்து விழா கண்டிருக்கின்ற தமிழகத்தின் மிகச்சிறந்த ஒப்பியல் அறிஞர், மிகச்சிறந்த மரபு கவிஞர், மிக பெரும் ஆளுமையாளர் பேராசிரியர் ராமகுருநாதன் ஐயாவுடைய தலைமை என்பது பொற்குடத்திற்கு பொட்டிட்டது போல். அவர் கையால் ஒரு தகுதியுரை வழங்குகிறார் என்றால் சாதாரணமாக வழங்க மாட்டார். இரண்டு வரி அவரிடம் எழுதி வாங்குவதற்கு நம்முடைய இதய கீதர் ஐயாவை கேட்டால் தெரியும், அவ்வளவு சிரமம். நம்ம வெடிகள் நடராஜா கேட்டால் தெரியும். அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் அறிஞர். இந்த குடும்பம் நம்முடைய ஓவியர் வளர்மகன் அவர்கள் மிகப்பெரிய எழுச்சி கவிஞர். என் தந்தையார் பெருங்கவிக்கு அவரிடம் மிகுந்த அன்புடையவர் துரை மாதவன் அவர்கள். அந்த குடும்பமும் எங்கள் குடும்பமும் ஒரே குடும்பம், தமிழ் குடும்பம். நாங்கெல்லாம் வேற எதுவும் இல்லை, தமிழை தவிர எதுவும் அறியாதவர்கள். தமிழ்தான் எங்களை உயர்த்தும். யாராவது சொன்னார்கள் தமிழ்தான் எங்களை உயர்த்தும். எனக்கு முன்பே மிக அருமையாக பேசி சென்றார் நம்முடைய குருநாதன் ஐயா அவர்கள். பச்சையப்பன் கல்லூரியிலே நான் பணியாற்றும் போதெல்லாம் தாராபாரதி கவிதைகளை சொல்லிக் கொண்டே இருப்பேன். ஆண்டவர் மாணவர்களிடம் போய் சொல்லுங்கள் என்று நாங்கள் மாணவர்களிடம் போவோம், எழுச்சியாக பேசுவோம். இன்றைக்கு மாணவர்களையே நாம் பார்க்க முடியவில்லை. இளைஞர்கள் 90 96 வயதை கடந்த நம்ம புதுவயல் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார். செல்லப்பா அவர்கள் மாபெரும் அவரை பார்த்தவுடனே சொன்ன இவர் ஒரு மரபு கவிதையினுடைய ஆலமரம் என்று சொன்னார். நாங்கள் எல்லாம் விழுதுகள், விழுதுகளும் ஆலமரமாக மாறும். அதுதான் தாராபாரதியினுடைய தொலைநோக்கு. தாராபாரதி கவிதையை படிப்பவன் அவர் ஒரு ஆலமரம், ஆனால் விழுதுகளும் ஆலமரமாகும். அப்பேற்பட்ட மகா கவிஞர் தாராபாரதி, அவரை இன்னும் நாம் முழுமையாக கொண்டு செல்லவில்லை என்பது என்னுடைய கருத்து. அது என் குற்ற உணர்வாக நான் உணர்கிறேன். பேராசிரியர்களும் பல்கலைக்கழகங்களும் கல்லூரிகளும் இன்னும் தாராபாரதியினுடைய முழுமையான ஒரு படைப்பாக்கத்தினை, படைப்பு திறனை கொண்டு செல்லவில்லை. நாட்டுடைமை ஆக்கிய மறுநிமிடமே அவருக்கு 4 தொகுதிகளை மையப்படுத்தி ஒரு தொகுதி வந்திருக்கிறது என்றாலும் அவருடைய நூல்கள் எனக்கு தெரிந்தவரை ஒரு 9 நூல்கள் இருக்குமா? புதிய வெளிச்சம் 1982, இது எங்கள் வேதமா, கிழக்கு வேதம், அது 1989. அப்புறம் விவசாயம் எங்கள் வேதம் 1992. அப்புறம் பண்ணைப்புறம் முதல் பக்கிங்காம் வரை, அது 1900 அது வந்திருக்கிறது. இளையராஜா வைத்து அவர் அந்த கவிதை எழுதியிருக்கிறார். கவிஞர் தாராபாரதியின் கவிதைகள் 2000 இலக்கிய வீதி இனியன் ஐயா அவர்கள் தொகுத்து வழங்கியிருக்கிறார். அப்புறம் இன்னொரு சிகரம், அப்புறம் திறக்கும் ஒரு கதவுன்னு ஒரு புத்தகம் இருக்கு, அந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அப்புறம் இன்னொரு சிகரம் அது வந்திருக்கிறது. அப்புறம் திண்ணையை இடித்து தெருவாக்குவோம், அது ஒரு நூல் வந்திருக்கிறது. அப்புறம் விரல் நுனியில் வெளிச்சம் போட சொன்னார். 9 நூல் வந்திருக்கிறது. ஏதாவது விடுபட்டிருக்கனா? சரியா இருக்குங்க. இந்த இத்தனை நூல்களை பற்றியும் ஒரு தொகுப்பு, ஆழமான தொகுப்பு, ஆய்வு பதிப்புக்கூடிய தொகுப்பு ஒரு சமகால நாம் வாழ்ந்து சென்ற கவிஞனுக்கு இன்னும் வரவில்லை என்பது ஒரு துயரமளிக்கும் செய்தி. மகா கவிஞனை போற்றாத நாடு வளராது, செழிக்காது, அழிந்துவிடும். ஆகையால் இந்த முத்துவிழா நாளில் ஐயாவும் நானும் ஒரு உறுதி எடுத்துக் கொண்டோம். முழுமையான தொகுப்பினை அடுத்த ஆண்டுக்குள் உறுதியாக கொண்டு வந்து கவிஞர் தாராபாரதிக்கு ஒரு சிகர மேல் ஒரு சிகரத்தை சேர்ப்பதற்கென்ற முயற்சி நாங்கள் மேற்கொள்வோம் என இந்த மேடையிலே நான் அறிவிக்கிறேன். இதுதான் தாராபாரதி விருது பெறுவதற்கு எனக்கு உள்ள தகுதி. கவிஞனை போற்ற வேண்டும், கவிஞர்களை கொண்டாட வேண்டும், கவிஞர்களை வழிகாட்டியாக கொள்ள வேண்டும். கவிஞன் என்பவன் ஒரு கால கணிதன் என்கிறான் கண்ணதாசன். கருப்பொரு பொருளை உருப்படி வைப்பவன் சொல்கிறான் கண்ணதாசன். அப்படிப்பட்ட கவிஞர் நம்முடைய தாராபாரதி அவர்கள். தாராபாரதி விருதுக்கு எனக்கு தகுதி எப்படி இருக்கிறது என்றால் நான் இப்படித்தான் பார்க்கிறேன். ஒரு சாதாரண தொடக்கப்பள்ளியிலே இருந்து தாய்மொழி தமிழை வலியுறுத்தி தாய்மொழி தமிழிலேயே கவிதை இயற்றி மிகப்பெரிய ஒரு ஆசிரிய மாமணி விருதை பெற்றார். நான் பச்சையப்பன் கல்லூரியிலே பல துறை பேராசிரியர்கள் போட்டி போட்ட போது இயற்பியல் துறை பேராசிரியர், வணிகவியல் துறை பேராசிரியர், வரலாற்று துறை பேராசிரியர் போட்டியிட்ட போது ஒரு தமிழ் பேராசிரியராக முதல்வர் பதவியை தகுதி அடிப்படையில் அடைந்தேன். தமிழால் அடைய முடியும் என்பதுதான் தாராபாரதியினுடைய இலக்கு. அந்த இலக்கை நோக்கி இன்றைக்கு இளைஞர்கள் படையெடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். நம்முடைய மாணவர்களிடம் நான் ஒரு எழுச்சுரை ஆற்றும் பொழுது ஒரு 2 வரியை சொல்வேன். அந்த மாணவர்கள் எல்லாம் கைகொட்டி ரசிப்பார்கள், உணர்ச்சி பொங்க எழுவார்கள். அது என்ன வரிகள்? வெறுங்கை என்பது விரல்கள் பற்றும் மூலதனம், விரல்கள் பற்றும் மூலதனம். இன்னைக்கு கணிப்பொறியிலே நம்முடைய அமெரிக்காவிலே நம்ம இளைஞர்கள் எல்லாம் மிகப்பெரிய செல்வந்தர்களாகவும் அமெரிக்க அரசை திகைக்க அளவுக்கு உயர்ந்திருக்கிறது என்றால் கணிப்பொறியை தொடுவது எது? இந்த விரல்கள். அந்த விரல்கள் கொடுத்த மூலதனம் தான் இந்தியாவினுடைய மூலதனமாக மாறியுள்ளது. அந்த வரிக்கு சொந்தக்காரர் நம்முடைய தாராபாரதி. அவருடைய ஒவ்வொரு வரிகளையும் நாம் சொல்ல வேண்டும். இன்றைக்கு ஒழுக்கம் இல்லாமல் இருக்கிறது சமுதாயம். எத்திக்ஸ் இல்லை எங்கேயுமே. ஒரு மாரல் எஜுகேஷன் ஒன்று இருந்துச்சு முதல்ல நம்ம படிக்கும் போதெல்லாம். இப்ப மாரலே கிடையாது. தந்தையாரை பார்ப்பது கிடையாது, தாய் தந்தையரை போற்றுவது கிடையாது, அறிஞர்களை மதிப்பது கிடையாது. எத்திக்ஸ் இல்லை, ஒழுக்கம் இல்லை. அன்றைக்கு ஆத்திச்சூடி இருந்தது, கொன்றைவேந்தர் இருந்தது, ஔவையாரோட பாடலாம் வச்சிருந்தாங்க. எத்திக்ஸ் ஒரு பாடம் இருக்கும். பெரிய பெரிய கம்பெனிகளுக்கு போனா கூட ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ் ஒன்று இருக்கும். இன்னைக்கு அது இல்லை. அவர் சொல்றாரு தாராபாரதி, ஒழுக்கம் யாவும் தரைமட்டம், ஊழல்களுக்கு பரிவட்டம், அழுக்குக்குள்ளே பெரும் பதவி, அழுகல் சட்டம் அதற்குதவி. இப்ப கூட உயர்நீதிமன்ற தீர்ப்பு பார்த்திருக்கலாம். ஒரு கான்ஸ்டபிள் கமிஷனர் தண்டிக்கிறார். எப்படி? உச்சநீதிமன்ற தீர்ப்பு கொடுத்த பிறகு 2 பேர் சொல்றாங்க. அப்ப என்ன சொல்றாரு பாருங்க, அழுகல் சட்டம் அதற்குதவி. இந்திய ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டாமா? கவிஞன் குரல் கொடுக்கணும், காண வேண்டும், அதை போற்ற வேண்டும். தன்முனைப்பு, தாராபாரதியை போல ஒரு தன்முனைப்பு கவிஞரை 20ஆம் நூற்றாண்டில் நான் ஆய்வு செய்த போது வேறு யாரையும் கண்டுபிடிக்கவில்லை. ஒரே கவிஞன் தன்முனைப்பு கவிஞன் தாராபாரதி. ஏன்னா புரட்சி கவிஞர் பாரதிதாசனுக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது, மகாகவி பாரதிக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது, கம்பதாசனுக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது, உடுமலை நாராயண கவிக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது, என் தந்தையார் பெருங்கவிக்கோ வாமுசைக்கும் சிறப்பு இருக்கிறது. ஆனால் தாராபாரதிக்கு உள்ள சிறப்பு என்னவென்றால் தன்முனைப்பு கவிஞர். அவருடைய கவிதைகளை படிப்பவர்கள் வீறு கொண்டு எழுவார்கள். இளைஞர்களை தட்டி எழுப்பக்கூடிய வீர எழுச்சி கவிதைகள் தாராபாரதி கவிதைகள். கொண்டு செல்லாத நம்முடைய கல்லூரிகளிலே இளைஞர்களிலே ஒரு பாடமாக வைத்திருக்க வேண்டும். வேண்டும். அதை நடத்துவதற்கு திறனான ஆசிரியர்கள் வேண்டும். தாராபாரதியெல்லாம் எழுச்சியோடு பேசணும். நம்ம 70 வயது இளைஞர்கள் உட்கார்ந்து பேசணும்னா தாராபாரதி நிற்க மாட்டார். 30 வயது இளைஞர்கள், 20 வயது தாராபாரதி கொண்டு செல்ல வேண்டும். அதுக்கு ஒரு திட்டம் ஆசிரியர்கள் செய்யலாம். கல்லூரிகளுக்கெல்லாம் செல்ல வேண்டும். தாராபாரதி கவிதை முழங்க வேண்டும். மாணவர்களை கேட்க வைக்க வேண்டும். எழுச்சி பெற வேண்டும். தமிழக அரசே செய்ய வேண்டும். தாராபாரதி பேரிலே ஒரு இளைஞர் மேம்பாட்டை அறிவித்து நம்முடைய கவிதைகள் எல்லாம் பரப்ப வேண்டும். ஏன்னா மரபு கவிஞர்களுடைய வேர் இங்க இருக்கு தமிழ்ல. எவ்வளோ பெரிய மரபு கவிஞர்கள் திராவிட தோன்றுனாங்க. ஆனால் அவருடைய முகவரிகள் இல்லாமல் இருக்கு. உங்களை பாதுகாப்பதற்கு யாருமே இல்லை. நம்முடைய திமுக அரசே செய்யவில்லை என்றால் யார் செய்வார்? அது நம்ம அணிய பொறுப்பு. கவிஞர்கள் எல்லாம் ஒன்று சேரணும், எழுத்தாளர்கள்லாம் ஒன்று சேரணும். நமக்குள்ளே சின்ன சின்ன பகைகள்லாம் விட்டுட்டு எங்கள் தமிழர் ஒன்று சேர்ந்தால் என்கிற ஒரு ஒன்றாக கட்டை மாதிரி புரட்சி வரியில ஒன்று சேரணும். அப்படி தன்முனைப்பு கவிதை தான். கருங்கல் பாறையும் நொறுங்கிவிடும், உன் கைகளில் பூமி சுழன்று வரும், தோள்கள் உனது தொழிற்சாலை, நீ தொடுமிடமெல்லாம் மலர்ச்சோலை, தோல்விகள் ஏதும் உனக்கில்லை, இனி தொடுவானம் தான் உன் எல்லை. வானம் தாண்டா உன்னுடைய எல்லை. இப்ப இளைஞர்களுக்கு இதை ஊட்டினீங்கன்னா அவங்க வந்து எழுச்சியோடு இருப்பாங்க. சும்மா நம்ம குப்பலம் குடிக்க போனா கூடவே நானும் போனேன்னு சொன்னீங்கன்னா அவங்க தமிழ் வகுப்புக்கு மாணவர்களை இழுப்பதற்கு ஒரு வழி தாராபாரதி கவிதைகள் இருக்கிறது. தாராபாரதியை கொண்டு செல்லும். ரொம்ப அழகா சொல்றார் தாராபாரதி. ஏண்டா சோத்தால் அடித்த பிண்டங்களா, சொரணையற்ற முண்டங்களா, ஏண்டா அப்படி இருக்கிறீங்க? அப்படி அந்த வரியை அவர் தமிழ் மரபுத்தன்மையோடு சொல்வார். சோற்றுக்கா உன் உடம்பு, சோம்பலுக்கு நீ விருந்தம்பு அப்படின்றார். காற்றுக்கு புதிய திசை காட்டலாம் வா எழுந்து என்று சொல்வார். காற்றுக்கு ஒரு புதிய திசை காட்டக்கூடிய ஒரு இளைஞர் பட்டாளம் வர வேண்டும் என பாரதி சொல்லியிருக்கிறார். பெண்களை எல்லாம் வந்து ரொம்ப நம்ம பாரதி வழியிலே அச்சமும் நாணமும் நாய்கட்டி விடுமானாங்க. பெண்களை உயர்வு செய்தவர் தாரா பாரதி. எல்லாரும் பெண்கள் என்ன சொல்லுவாங்க? பேதை கவிம்பாங்க. பெண்கள் பேதை அல்ல, மேதை. பெண்களை எல்லாம் பதுமைனாங்க.
என்னை பற்றி ஒரு தொகுப்பு புக்கு மாதிரி போட்டிருக்கேன்.
பெண்கள் பதுமை அல்ல, புதுமையினர்.
ம். என்னை பற்றி ஒரு தொகுப்பு ம்.
என்ன அருமையா சொன்னீங்க.
புக்கு மாதிரி போட்டிருக்கேன்.
பெண்கள் எல்லாம் நீங்க அரிசியை உலை இறக்குறது போதும், போய் அணு உலையை இறக்கிக்கணும்.
கிடைக்குமான்னு கிடைக்கும் தரேன். இதை முக்கியமான ஏதாவது ஒரு நாள் வச்சுக்கோங்க.
பெண்கள் மாறுங்க. இன்னைக்கு கல்பனா சாவ்லாக்கள் ராக்கெட்டை கொண்டு வந்திருக்கிறாங்க. தொலைநோக்கா எப்படி இந்த பெண்களுடைய சக்தியை நம்முடைய இந்திய தேசம் மறுத்ததுனாலதான் இந்தியா வளரல. பாதி பெண்கள் சக்தி இருக்கு, அதை போற்றக்கூடிய உலகமெல்லாம் வளர்ந்துருக்குது. இந்தியா வளராததுக்கு மனித வளத்தை நாம் சரியா பயன்படுத்தல. பெண்களை வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்கிறோம். ஆனா தாராபாரதி மிக அழகாக சொல்லியிருக்கிறார். இப்படி தாராபாரதியுடைய தமிழ் உணர்வு, கொப்பளிக்கிற தமிழ் உணர்வு, அது புரட்சி கவிஞர் பாரதிதாசனிடம் இருந்தது, மகாகவி பாரதியிடம் இருந்தது.
இந்த புக்கு கொடுத்தாங்க. கொடுத்துருக்காங்க.
அந்த உணர்வு அப்படியே நம்முடைய தாராபாரதி வழியாக வருகிறது.
இந்த புக்கு கொடுத்தாங்க. எல்லாருக்கும் கொடுத்தாங்களா? எது?
நிமிர்வாய் தமிழா எழுவாய், நம்ம நிமிர்வாய் தமிழா எழுவாய், எழுவாய் எழுவாய், உமியை பறக்கும் பகைவாய், உயிர்ப்பாய் புயற்சி புயலாய்.
இல்லை இல்லை,
எழுச்சி கவிதை கொடுக்கிறார். தாயெழில் தமிழை என்றன் தமிழரின் கவிதை தன்னை ஆயிரம் மொழியிற்கால இப்புவி அவாவிற்றன்றே தோயிரு மதில் நாறு துறங்கன்றன் கவியில் வந்து பாயும் நாள் எந்த நாளோ. இது பாரதிதாசன் பாடினார். பாயவிட்ட கவிஞன் நம்முடைய தாரா பாரதி. பாய்ச்சிருக்கிறார் கவிதையை சரியா பார்க்கல. இது வரைக்கும் நமக்குள்ளே வந்து தாராபாரதி ஒரு எப்படி வந்து நம்முடைய கந்த புராணத்திலே நம்முடைய கச்சியப்ப சிவாச்சாரியார் சொல்லுவார், எப்படி வள்ளியை எப்படி ஒரு வேடுவர்கள் வச்சுட்டாங்கன்னா ஒரு மாணிக்கத்தை குருவி தெரியாமல் தன் கூட்டில் வைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லுவார்.
இவர் எப்படி எழுச்சியாக பேசுகிறாரு, அது மாதிரி பேசணும்.
அதே போலத்தான் நாம் ஒரு குருவி கூட்டுக்குள்ளே தாராபாரதியை வைத்திருக்கிறோம். உலகத்தில் உயர்ந்தவன் இப்படிப்பட்ட துருப்பிடித்த வார்த்தைகளை தூரத்தள்ளி, துருப்பிடித்த வார்த்தைகளை தூரத்தள்ளி சுறுசுறுப்பாய் சொற்களுக்கு சூடேற்று, சுறுசுறுப்பா சொற்கள் சூடு ஏற்றணும். சூடும் இல்லாம சுமையும் இல்லாம நாம பேசுறதுல என்ன பயன்? நம்ம இப்ப மகிழ்ச்சி அடையலாம். ஆனால் இளைஞர்களை மாணவர்களை எழுச்சிப்படுத்துவதற்கு தாராபாரதி வைர வரிகளை தூண்டுமாறு செய்ய வேண்டும். இந்த வரியை சொல்லி நான் முடிக்கிறேன். என்னுடைய தலைமை தாங்கும் என்னுடைய பேராசிரியர் இளங்கோவனும் கட்டுப்பாடு வைத்திருக்கிறார். எல்லோருக்கும் உதவியாக பேச விட்டார்.
அன்பு, பேரன்பு இருந்தாலும் ஐயாவுடைய சொல்லுக்கு கட்டுப்படுகிறேன். இதோடு முடிக்கிறேன். எழுந்தால் நீ கொடிமரம், விழுந்தால் நீ அடிமரம். நன்றி, வணக்கம்.
பேராசிரியர் ஐயா அவர்களுக்கு நன்றி பாராட்டுகிறேன். எடுத்துக் கொள்ளுகிற பொருள் சிறப்பாக இருந்தால் ஏற்புரை கூட சிறப்புரையாகி விடுமோ? மிக அற்புதமாக உணர்ச்சிமயமாக அந்த வார்த்தைகளை கொடுத்தீர்கள். பாவேந்தர் பாரதிதாசனுடைய எழுச்சியை உங்களுடைய பேச்சிலே கேட்க முடிந்தது. அந்த உங்கள் ஏற்புரைக்கு நன்றி. இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்வதற்கு இரண்டு பேருடைய கவிதைகளை இங்கே எடுத்துக்காட்டாக வைத்து நிறைவு செய்கிறோம். 25வது ஆண்டு வெள்ளி விழா நினைவஞ்சலியாக பாண்டியன் அவர்கள் இங்கே ஒரு கவிதையை வாசிக்க வருகிறார். தாராபாரதி இப்படியான புதிய கவிஞர்கள் வந்தபோது அவர் வாழ்ந்த காலத்தில் நம்முடைய பாவேந்தரை போலவே பலே பாண்டியா என்று பாராட்டி மகிழ்வார். அந்த வகையில் இங்கே பாண்டியனே வந்திருக்கிறார். அங்கே தாராபாரதி பற்றிய பாடலை
தமிழுக்கு வணக்கம், என் தாய்க்கு வணக்கம். மேடையிலே தமிழுக்கு வணக்கம், என் தாய்க்கு வணக்கம். மேடையிலே அமர்ந்திருக்கின்ற ஆன்றோர் சான்றோர் அனைவருக்கும், எதிரே அமர்ந்திருக்கின்ற அத்துணை ஆன்றோர் அனைவருக்கும் எனது சிறந்தாழ்ந்த வணக்கம். சொல்லு சார். ஹலோ ஹலோ. தாரா பாரதியின் புகழ் வாழ்க. பூமாதா பூரித்திட பூமியதை வெல்ல, பூமாதா பூரித்திட பூமியதை வெல்ல, பூமிதனில் பிறந்தாயே பூமி விலை சொல்ல, பூமி பந்தில் பூ உலகோர் பூத்திடவே மெல்ல, பூமிதனை விலை பேசி புகழினையே கொள்ள, உழைப்பதுவே உலகினிலே உயருகின்ற வழியே, தழைத்திடவே உழைப்பினையே செய்யாதது பழி, தழைத்திடவே உழைப்பினையே செய்யாதது பழியே, பழி நீக்க உழைப்பதுவே வாழ்விலது விழியே, வழி வழியாய் உழைத்து நாம் வெல்லுவது செழிப்பே, உழைப்பதனால் வருகின்ற புகழதுவும் உவக்கும், வழிதனிலே வளமதுவும் வந்து நம்மை காக்கும், உழைப்பதுவும் புகழதுவும் ஒன்றிணைந்து இனிக்கும், வழியில்லாது புகழதுவே அனைவரையும் பிணைக்கும், சாமியது உழைக்கின்ற உள்ளமதை தந்து, சாமியது உழைக்கின்ற உள்ளமதை தந்து, ஏமிலாப் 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 ஏதுமிலா, ஏமிலாப் ஏதுமிலா எழுந்து நாமம் நின்று, ஏமிலாப் ஏமிலாப் ஏதுமிலா எழுந்து நாமம் நின்று, பூமியது உழைப்பாலே எழுந்து நிற்கும் என்று, ஓமியென உழைத்து நாம் நின்றிடுவோம் என்று, தாராவே தாராவே உரைத்து வைத்தாய், தாராவே உரைத்து வைத்தாய் என்னாலும் உழைக்க, தாராவே உழைத்து வைத்தாய் என்னாலும் உழைக்க, என்றெவரும் மகிழ்கின்றார் என் சொல்லை நினைத்து, மன்னோர்கள் மனமதுவும் மகிழ்ந்திடவே உழைத்து, வென்றிடவே முயலுகின்றார் வாழ்வில் அவரை முனைத்து, வென்றிடவே முயலுகின்றார் வாழ்விரலை முனைத்து, வென்றிடவே முயலுகின்றார் வாழ்விரலை முனைத்து, தரணி எங்கும் தாராபாரதி தன் கருத்தை திகழ, தமிழ்மொழியும் திகழ்கிறதே தேன் கருத்தால் நெகிழ, துறைதோறும் உம் கவியால் உம் புகழும் ஓங்க, முறையாக உமைக்கான உமையாக முறைக்கான நம் மனமும் ஏங்க, முறையாக உமைக்கான நம் மனமும் ஏங்க, இக்கவியை யாம் படிப்போம், இக்கவியை யாம் படிப்போம் உம் பெயரும் தங்க. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
பாண்டியன் அவர்களே, உங்களுடைய ஆசை நிறைவேற உங்களை போன்ற உழைப்பாளிகளால் தான் கவிஞாயிறு தாராபாரதியின் புகழ் பரவ வேண்டும் என்பதனால் நீங்களும் அதற்கு முன்னெடுக்க வேண்டும் என்று கேட்டு வாழ்த்துகிறேன். வெள்ளி விழா நினைவு கண்ட தாராபாரதியை பாடிய இந்த அவையில் இந்த அமைப்பின் 50வது ஆண்டு காணுகிற திருவள்ளுவர் இலக்கிய மன்றத்தின் நிறுவனரும் ஆகிய கோப்பா அவர்களை பற்றிய ஒரு கவிதையினை பொள்ளாச்சி சண்முகானந்தம் அவர்கள் இங்கே வாசிக்க வருகிறார்கள். அன்புடன் அழைக்கிறேன்.
என்னை போன்ற எத்தனையோ பேரை மேடையில் ஏற்றி பேச வைத்து அழகு பார்த்த ஐயா கோப்பா அவர்களுக்கு மானசீகமாக ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பாவேந்தருக்கு பின்னால வாராது போர் வந்த மானுடி போல வந்த கவிஞர் தாரா பாரதியை நினைவு கூறுகின்ற இந்த அற்புதமான நாளிலே இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றுகிற பேராசிரியர் ஐயா ராமகுருநாதன் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே விருது பெற்ற சான்றோர் ஆண்டவர் அவர்களுக்கும், அவருக்கு பிஹெச்டி வைவாவில் பலமுறை அவரை நான் பங்கிலேயாரோடு சந்தித்திருக்கிறேன்.
சத்தம் கேட்கல.
அவருக்கும் இங்கே அண்ணன் மலர்மகன் அவர்களுக்கும் இங்கே வந்திருக்கிற மற்ற சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறப்பாக ஐயா செல்லப்பன் அவர்களுக்கு,
நேரம் பிடிங்க,
ஐயா சிவராஜ் ஐயாவையும் கோபா அவர்களையும் இரட்டையர்களை என்றுமே இலக்கிய உலகம் மறக்காது.
மைக்கு நேரம் பிடிங்க, மைக்கு நேரம் பிடிங்க.
ஐயாவுக்கு வணக்கம் தெரிவித்து என்னுடைய கவிதையை தொடர்ந்து
கேட்கவே இல்லை.
தலைப்பு குறள் நெறியில் வாழ்ந்த கோமான். வள்ளுவர் காட்டிய பாதையிலேயே வாழ்ந்தவர் நம் கோபா. உள்ளத்தில் தூய்மையும் வாய்மையும் பேணி உயர்ந்தவர் நம் கோபா. எள்ளளவும் தொய்வின்றியே 46 ஆண்டு காலம் வள்ளுவர் பெயரில் மன்றத்தை கண்போல் வளர்த்தவர் நம் கோபா. இந்த கவிதை எழுதுவோர் 46 ஆண்டு வாழ்ந்திருக்கிறார். அகர முதல எனத் தொடங்கும் அவரது உரையின் தேன் நுகரும் வண்டுகள் எனச் சான்றோரும் திளைத்து மகிழ்ந்தனரே.
பகர்ந்த கருத்துக்கள் சொற்செறிவோடு பொற்சுவையும் சேர்ந்து புகுந்ததன்றோ கேட்டோர் காதில் பூந்தென்றல் காற்றாய். சிறந்த எழுத்தாளராகவும் கோபா திகழ்ந்தார் ஐயமின்றி. குறளும் சிலம்பும் மேகலையும் கூறும் கருத்தையெல்லாம் அறிவு நுட்பத்துடனே ஆய்ந்தே அரிய நூல் பல படைத்தார். திறந்த புத்தகமாகவே வாழ்ந்தார் திருமகன் நம் கோபா. எத்தனை கவிஞர்கள் பேச்சாளர்கள் இவரால் உயர்வு பெற்றார். எத்தனை பள்ளி சிறுவர்கள் நெஞ்சில் ஏற்றினார் குறள் விளக்கை. உத்தமர் இவர் போல் தமிழுக்காக உழைத்தவர் எத்தனை பேர். வித்தகர் இவர் தமிழ் தொண்டினாலேயே விளக்கிடல் எளிதாமோ. வித்தகர் இவர் தமிழ் தொண்டினையே விளக்கிடல் எளிதாமோ. பிறவியிலேயே அறிஞர் கோபா பெற்றிருந்தார் நல்ல அறிவுணர்வை தன் அகத்தில் கோபா அறக்கட்டளைதன். பிறவியிலேயே அறிஞர் கோபா பெற்றிருந்தார் நல்ல அற உணர்வை தன் அகத்தில் கோபா அறக்கட்டளை. அதனால் பிறந்தது ஆதரவற்றோர் பள்ளி பிள்ளைகள் பெண்கள் என வறுமையில் வாடியோர் எய்திய நன்மை வடித்திட வார்த்தையுண்டோ கோபா அறக்கட்டளை. அறிஞர்க்கெல்லாம் அறிஞராய் வாழ்ந்த ஐயா நம் கோபா இறைவன் திருவடி நிழல் அடைந்தார். இரவா புகழோடு நிலைத்திருக்கட்டும் என்று நம் நெஞ்சில் நீங்காது அவர் நினைவே. குரட்பா போல ஒலிக்கும் அந்த கோமகனார் குரலே. நன்றி, வணக்கம்.